Dinamalar நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கணேஷ் கோவிந்தன். இன்னைக்கு லாந்தர் படத்தை பற்றி பல சுவாரஸ்யமான விஷயங்களை பேசுறதுக்காக டீம் இப்போ நம்ம கூட வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க. வணக்கம். ஸோ நம்ம இயக்குனர் அவர்கள்கிட்ட இருந்து முதல்ல ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
சொல்லுங்கள்.
எப்படி இந்த படம் உருவாச்சு, எந்த பாயிண்ட்ல இந்த மாதிரியான ஒரு படம் நம்ம வந்து எடுக்கலாம்னு ஸ்டார்ட் பண்ணுங்க.
நான் வந்து பேசிக்காக ஒரு ஃபேண்டசி மூவிஸ் விரும்பக்கூடிய ஒரு ஆள் தான். நல்லா ஃபேண்டசி, நல்லா பெரிய பெரிய படங்களாக பண்ணணும் அப்படின்னு சொல்லி, ஏன்னா நான் வந்த பேட்டர்ன் அந்த மாதிரி. முண்டாசுப்பட்டி, இன்று நேற்று நாளை, அப்புறம் ராட்சசன், கட்டா குஸ்தி அப்படின்னு சொல்லி. அப்போ அந்த டைமில் வந்து நமக்கு புதுப்பட இயக்குனருக்கு யாருக்குமே பெரிய பட்ஜெட் கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது, நம்மளை வந்து முதல்ல வெளிப்படுத்திக்கிறதுக்காக ஒரு 2 சின்ன படம் பண்ண வேண்டிய சூழல் இருந்ததுனால கொஞ்சம் லைவாக போய்க்கலாம்னு சொல்லி என்னோடய ஃபஸ்ட்டு படம் விடியும் வரை காத்திருன்னு சொல்லிட்டு அது ஒரு லைவ் சப்ஜெக்ட், ஒரு 2 கார் வச்சு பண்ணியிருந்தேன். விதார்த் சார், விக்ராந்த் சார், கார்த்திக் குமார்லாம் அதில் பண்ணாங்க. அது கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு. ஒரு 6-7 நாள் ஷூட் பெண்டிங் இருக்கும்போது கொஞ்சம் போஸ்ட் ப்ரொடக்ஷன்லாம் நின்றுது. சப்போஸ் அந்த படம் ரிலீஸ் ஆகிருந்ததுன்னா நான் இந்த படம் டச் பண்ணியிருக்க மாட்டேன். ஏன்னா நான் அதுக்கு அடுத்தது நான் போயிருப்பேன், என்னோடய ஃபேவரட்டாக பண்ண வேண்டிய அந்த மூவிக்கு போயிருப்பேன். அது ரிலீஸ் ஆகாமல் நின்னதுனால திரும்பவும் நான் முதல் பட டைரக்டராகவே மறுபடியும் அடுத்த படம் பண்ண வேண்டிய ஒரு சூழல் வந்தது. அப்போ ப்ரொடியூசருக்கு செட்டான ஒரு பட்ஜெட்டில் ஒரு கதை பண்ணும்போது எனக்கு இந்த கதை கொஞ்சம் சேஃப்டியாக இருக்கும். ஒரே ஒரு நாள் நைட்டில் நடக்கிற கதை, ஒரு 4 கேரக்டர் மட்டும் லீடு வச்சு ஒரு சஸ்பென்ஸ் த்ரில்லராக பண்ணும்போது நமக்கு அந்த பட்ஜெட்டில் அழகாக ஒரு நல்ல டெக்னிக்கலாக ஒரு படம் கொடுக்க முடியுங்கிற நம்பிக்கை இருந்ததுனால இந்த கதையை நான் சூஸ் பண்ணேன்.
சார், நாங்கள் இப்போ trailer, ஃபர்ஸ்ட் லுக் இதெல்லாமே பார்த்த வரைக்கும் ஒரு சீரியல் கில்லர் பேஸ் பண்ண ஒரு சப்ஜெக்ட், ஒரு த்ரில்லர் சப்ஜெக்ட் அப்படின்றது மாதிரி எங்களுக்கு தெரியுது. இந்த மாதிரியான பெரும்பாலான படங்கள் ஹாலிவுட்ல நாங்கள் பார்த்துருக்கோம். பட் தமிழ் சினிமாவில் விரல் விட்டு என்ற அளவுக்கு தான் படங்கள் வந்திருக்கு. ஸோ அந்த பேட்டர்னில் இருக்கும்போது நம்ம எதை தவிர்க்கலாம், எந்த விஷயங்களை புதுசாக மக்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு நினைச்சிங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா?
இது வந்து சீரியல் கில்லர் படம் இல்லை முதல்ல. அந்த அப்புறம் ரெண்டாவது இது மாதிரி நீங்கள் சொன்ன மாதிரி இந்த ஹாலிவுட்டில் நிறைய படங்கள் இருக்குதுன்னா அது ஒரு பேட்டர்ன் வச்சுருப்பாங்க. அந்த கில்லர் எதனால் பாதிக்கப்பட்டான், அவன் தொடர்ச்சியாக யாரை அந்த மாதிரி கொலை பண்ணுறான் அப்படிங்கிற மாதிரிலாம். அதே படத்தை நான் வந்து ஒரே ஒரு நாள் நைட்டில் மட்டும் பண்ண வேண்டிய சூழல் இருந்தால் அந்த கேரக்டர் எப்படி பிஹேவ் பண்ணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நாட்டு எடுத்துக்கிட்டு தான் நான் பண்ணேன். அதில் வந்து இப்போ விதார்த் சார் வந்து ஒரு காப் கேரக்டர் பண்ணுறாரு. முதல் தடவை ஐபிஎஸ்ஸாக ஒரு கேரக்டரில் அதே யூனிஃபார்ம் வேணும்னு சொல்லி பிடிவாதமாக படம் முழுக்க யூனிஃபார்ம் போட்டு தான் நடிக்க வச்சுருக்கிறேன். அப்போ நம்ம மற்ற நீங்கள் சொன்ன மாதிரி சஸ்பென்ஸ் த்ரில்லரில் இந்த மாதிரியான சைக்கோ த்ரில்லரில் ஒரு பேட்டர்ன் இருக்கணும். அந்த பேட்டர்ன் இதில் கொண்டாடக்கூடாதுங்கிறதுக்காக தான் அவர் வந்து ஒரு காமன் மேனாக நான் வந்து இந்த படத்தில், அதாவது ரொம்ப ஸ்ட்ரிக்டான ஒரு போலீஸ் ஆஃபீஸர், அந்த கேஸு அது இன்வெஸ்டிகேஷன் ஒரே டிசைனாக போகாமல் இதில் அவர் ஃபேமிலி மேலேயும் ஒரு அட்டாச்மெண்ட்டாக இருப்பார். இந்த கேஸ் நடக்கும்போது அவர் ஃபேமிலி மேலே எப்படி ஈடுபாட்டோடு இருக்கார், ரெண்டையும் எப்படி பேலன்ஸ் பண்ணுறாங்கிற மாதிரி தான் இந்த படத்தை வந்து நான் கொண்டு வந்திருக்கிறேன். ரெகுலர் பேட்டர்னாக இல்லை.
That sir, உங்களுடைய படங்கள்லாம் நாங்கள் வந்து பார்த்துருக்கோம். நீங்கள் கதாநாயகனாகவும் நடிச்சிருக்கீங்க, கதையின் நாயகனாகவும் நடிச்சிருக்கீங்க. ஸோ இந்த படத்தில் நீங்கள் கதாநாயகனா இல்லை கதையின் நாயகனா?
எல்லா படத்துலையும் கதை நாயகன் தான்.
இந்த படமும் அதே மாதிரி ஒரு படம் தான். ஆனால் என்னென்னா, நான் ஃபஸ்ட் டைம் ஒரு த்ரில்லர் மூவி ஜானர், இந்த ஜானரில் படம் பண்ணுறது. டைரக்டரும் வந்து நான் இதுவரையும் பொதுவாக ஒரு எமோஷ்னலாக லைவாக ஸ்டோரிக்குள்ளேயே நான் ட்ராவல் ஆகியிருக்கேன். ஃபஸ்ட் டைம் ஒரு த்ரில்லர் ஒரு ஜானரில் ஒரு படம் வந்திருக்கு. கண்டிப்பாக மக்களுக்கு பிடிக்கும்னு நம்புகிறேன். பார்க்கலாம், 21st release.
Tamil சினிமால இருக்க எல்லா ஹீரோக்கும் ஒரு ஆசை இருக்கும், ஒரு போலீஸா நடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நீங்க இந்த படத்துல ஒரு போலீஸா வந்திருக்கீங்க. ஸோ என்ன மாதிரியான போலீஸா இருக்க போறீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா?
இல்லை, கண்டிப்பாக ஒரு காமன் மேனான ஒரு போலீஸ் தான் அது. ஏன்னா அவர் கேட்டது இப்போ எல்லாருக்குமே போலீஸ் அப்படிங்கும்போது ஒரு ஆக்ஷன் ஒரு மாதிரி பர பர பரன்னு ஒன்று ஒரு எல்லாருக்குமே ஒன்று தோணும், கமர்ஷியலாக ஒன்று தோணும். இது அந்த மாதிரி இல்லை. இன்றைக்கி காமன் மேன்லேருந்து ஒரு போலீஸாக ஒருத்தர் ஆகுறாரு. அப்படி ஒரு போலீஸ் மேன், அவன் ஃபேமிலி, அப்புறம் ஒரு இந்த ஊருக்கு நடக்கிற ஒரு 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 சம்பவம், அது ரெண்டுக்கும் மிங்கிளாக என்ன நடக்குது அப்படிங்கிறது தான் கதை.
அண்ட் நீங்க சொல்லுங்க. ஸோ இந்த படத்துக்குள்ள நீங்க எப்படி வந்தீங்க? அண்ட் அந்த கேரக்டருக்குள்ள உங்களை நீங்க எந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபிட் இன் பண்ணிக்கிட்டீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா?
சார் ஆஃபீஸ் போய் நான் மீட் பண்ணியிருந்தேன். சார் என்னோட நரேஷன் சொல்லியிருந்தாங்க. ஃபர்ஸ்ட்டு வந்து சார் வந்து நான் சப்பியாக இருக்கேன் அப்படின்ற மாதிரி ஃபோட்டோஸில் பார்த்து வச்சுருந்தாங்க. லைக் வேண்டாம் அப்படின்ற மாதிரி. இல்லை ஜஸ்ட் நீங்கள் பாருங்கள், பார்த்துட்டு சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரி நிக்கில் சார் சொல்லியிருந்தாங்க. நான் ஆஃபீஸ் போய் பார்த்தேன். சாருக்கு வந்து I was into gymming. அதுக்கப்புறம் சார் பார்த்துட்டு நரேஷன் எனக்கு சொன்னாங்க. என்னோட கேரக்டரைசேஷன்லேயுமே ஃபஸ்ட்டு சார் சொல்லும் போது வேற ஒரு கேரக்டரைசேஷன் இருந்தது. அது என்னென்னா ப்ரெக்னென்ட் உமன் அந்த மாதிரியான கேரக்டரைசேஷன். அந்த ஒரு நைட்டு தானே ஸ்டோரி. ஸோ அந்த ப்ரெக்னென்ட் உமனாக இருக்கிற மாதிரியான கண்டென்ட் இருந்தது. பட் சில காரணங்களால் பூஜைக்கு அப்புறம் அதை விட இன்னும் சேலஞ்சிங்கான ஒரு கேரக்டரைசேஷன் என் மேலே கொடுத்துருந்தாங்க. ஸோ அதுதான் த்ரூ அவுட்டாக வரும். அது இப்போ என்னால் ரிவீல் பண்ண முடியாது அந்த கேரக்டரைசேஷனை.
இந்த படத்தில் ஆக்சுவலாக எல்லா மூவி ஆடிஷன் போகிற மாதிரி தான் போனேன் இந்த மூவிக்கும். அப்புறம் சார் வந்து ஸ்டோரி சொல்லியிருந்தாரு. நான் ஒரு கேரக்டர் த்ரில்லர் மூவி தான் பண்ணுங்கள், விதார்த் சார் தான் பண்ணுறாரு, உங்கள் கூட நீங்கள் செகண்ட் லீடாக பண்ண போகிறீங்கன்னு சொன்னேன். ஓகே அப்படின்னு சொல்லி தான் ஸ்டார்ட் பண்ணது. ரெண்டாவது எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் இது ஒரு நல்ல கேரக்டர், ஒரு ஜென்யூனான கேரக்டர், நல்ல கேரக்டர்.
சார், இப்போ வந்து இந்த மாதிரியான படங்கள் நம்ம எடுத்துக்கும் போது அந்த ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் இருக்குல்ல சார், அது வந்து எந்த அளவுக்கு சுவாரஸ்யமா இருக்கோ அந்த அளவுக்கு படம் வந்து மக்களுக்கு ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா அட்டாச் ஆகிடும். அவங்களும் வந்து படத்தை வந்து ரொம்ப இது பண்ணுவாங்க. ஸோ இப்போ நீங்கள் இந்த ஒரு கதையை எழுதுறீங்க அப்படின்னும் போது நீங்கள் ஒரு 100 பேர்கிட்ட வந்து சொல்லியிருப்பீங்க. அப்புறம் எடிட்டில் உட்காரும்போது எடுத்து முடிச்சுட்டு ஒரு 1000 வாட்டியாவது நீங்கள் பார்த்துருப்பீங்க. அப்படி பார்க்கும்போது உங்களுக்கு எந்த அளவுக்கு அத்தனை வாட்டி பார்த்து அத்தனை பேர்கிட்ட சொல்லியும் அந்த ட்விஸ்ட் உங்களுக்கு எந்த அளவுக்கு என்கேஜிங்காக இருந்ததுன்னு தெரிஞ்சுக்கலாமா?
இப்போ அதான் நான் சொன்னேன், முதல்ல ரெகுலர் பேட்டர்ன் வேண்டாம்னு முடிவு பண்ணதுக்கப்புறம் இந்த கதையில் வந்து நான் ட்விஸ்ட்டு அது இதுன்னு ரொம்ப கொண்டு போகாமல் இந்த கதை ஒரு ட்ராவல் ஒன்று இருக்கணும். அதில் வந்து ஒரு போலீஸ் கேரக்டர் இருக்கார். அவர் வந்து ஒரு ரெண்டு பிரச்சனை, அதாவது அன்னைக்கு அவர் சிட்டி வந்து அவரோட பொறுப்பில் இருக்குன்னு ஒரு விஷயம் இருக்குது, கதையில் வரும் அது. அப்போ அவ்வளோ இம்பார்ட்டனாக இருக்க வேண்டிய ஒரு ஆள் வந்து தன்னோட ஃபேமிலி மேலேயும் இருக்கக்கூடிய அட்டாச்மெண்ட்டில் ரெண்டையும் பேலன்ஸ் பண்ணி போகிற மாதிரி தான் கதை பண்ணியிருக்கேன். இதில் உங்களுக்கு வந்து சஸ்பென்ஸ் தான் மெயின். நான் சொல்கிறது என்னென்னா, இது வந்து ரொம்ப ட்விஸ்ட்டுன்னு யாரையும் நான் ட்விஸ்ட் பண்ண தயாராக இல்லை. படம் பார்க்கும்போது அவங்களுக்கே தெரியும். ஏன்னா நிறைய விஷயங்கள் வந்து நம்ம ரொம்ப அவங்கள வந்து கன்ஃபியூஸ் பண்ணி ஆடியன்ஸ் வந்து அப்படி இருக்கும் இப்படி இருக்கும் அப்படிலாம் நான் யோசிக்க வைக்க வேண்டாம்னு தான் இந்த கதையவே பண்ணேன்.
அண்ட் விதார்த் சார், இப்போ உங்களுடைய படங்கள்லாம் நாங்க பார்க்கும்போது எங்களுக்கு நிறைய விஷயம் தோணுது. இப்போ நீங்க வந்து பார்த்தீங்கன்னா, கதாநாயகனாகவும் நடிப்பீங்க, கதை நாயகனாகவும் நடிப்பீங்க, ஆன்டி ஹீரோவாகவும் வந்து நடிச்சிருக்கீங்க, 5 அண்ணன் தம்பிங்களில் ஒரு தம்பியாகவும் நடிச்சிருக்கீங்க, 2 ஹீரோஸ் இல்லை 3 ஹீரோஸ்ல ஒரு ஹீரோவாகவும் நடிச்சிருக்கீங்க, அதே ஹீரோக்கு வில்லனாகவும் நடிச்சிருக்கீங்க. ஸோ உங்களுக்கு சினிமா மேலே என்ன தேடல் இருக்கு, என்ன விஷயம், இல்லை எல்லா கதாபாத்திரமும் பண்ணணும் அப்படின்ற ஒரு
தேடலாம் இல்லை, நான் எதையும் தொலைக்கல தேடுறதுக்கு போய். அன்றாடம் நம்ம சந்திக்கிற மனிதர்களே ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கதாபாத்திரத்தில் தான் இருக்கிறோம், புரியுதுங்களா? ஒவ்வொருத்தரும் கொஞ்சம் டீட்டெயிலாக பேசணும்னா அவங்கவுங்களும் ஒரு வாழ்வியலில் ரொம்ப அற்புதமான பல விஷயங்களில் அவங்க ட்ராவல் ஆகிட்டு இருக்காங்க. அப்போ எவ்வளோ கதாபாத்திரங்கள் இருக்குது. அது மாதிரி நான் சினிமாக்குள்ளே போகும்போது அவ்வளோ கதாபாத்திரங்களை பண்ணணும். அது வந்து ஹீரோவாக இருக்கலாம். நீங்கள் அண்ணன் அப்படின்னு சொன்னீங்கன்னா, இப்போ நான் வந்து ஹீரோவாக இருந்தால் என் வீட்டுக்கு நான் ஹீரோவாக இருக்கலாம். என் அண்ணன் வீட்டில் எங்கள் அண்ணன் தானே ஹீரோ, என் தம்பி வீட்டில் என் தம்பி தான் ஹீரோ. அவங்க அப்பாவுக்கு, அவன் பிள்ளைக்கு, அவனுடைய ஒய்ஃபுக்கு அவன் தான் ஹீரோவாக இருப்பான். அப்படிங்கும்போது நம்ம ஒரு படம்னு எடுத்துட்டிங்கன்னா இந்த கதை யாருக்கு சொல்லுதோ அவன் கதாநாயகன் ஆகிறான், கதையின் நாயகன் ஆகிறான். அதில் சப்போர்ட் பண்ணுறாங்களோ அந்த சப்போர்ட் பண்ணுறவங்கள்ட்டேருந்து எடுத்திங்கன்னா அவங்க தான் அந்த கதைக்கு நாயகனாக இருப்பாங்க. ஒரு சின்ன கேரக்டர் ஒரு சீன் தான் வந்துட்டு போவார் அவர். அவர் வந்து ஒரு பெட்டிக்கடைக்காரராக வராரு, அவர் சீன் அந்த அட்ரஸ் கேட்குறாரு, நமக்கு வந்து வழிப்போக்கனாக போயிடும். ஆனால் நீங்கள் பெட்டிக்கடைக்காரன் லைஃப்லேருந்து ஓப்பன் பண்ணிங்கன்னு வச்சுங்க, அவன் மனைவி, அவன் பொண்ணுக்கு இவர் எப்படி கஷ்டப்பட்டு ஒரு கதையை ட்ராவல் பண்ணிடலாம். அப்போ பல கதாநாயகர்கள் சேர்ந்து தான் ஒரு கதாநாயகனாக ஒரு படத்துக்குள்ளே வந்து இந்த சொல்கிற கதை ஒருத்தர் மேலே இருக்கிறதுனால அவர் அந்த கதையில் நாயகனாக இருக்கார். அதனால் எனக்கு வந்து இந்த ஹீரோ கேரக்டர், அண்ணன் தம்பி வில்லன் அப்படிலாம் எதுவுமே கிடையாது. அது ஒரு நடிப்பு தான், அது ஒரு கதாபாத்திரம் தான். அந்த கதாபாத்திரத்தை தான் நான் பார்க்குறேன். அது சுவாரஸ்யமாக இருக்கா, எனக்கு புதுசாக என்ன பண்ண முடியுது, அவ்வளோதான் யோசிக்கணும்.
ஓகே. அண்டு இந்த அண்டர் ரேட்டட் அப்படின்ற ஒரு டேர்ம் எல்லாருமே வந்து யூஸ் பண்றாங்க இல்லையா, அதை எப்படி சார் நீங்க பார்க்குறீங்க?
அவங்க பார்வையில் அது யோசிக்கிறாங்க, நமக்கு என்ன.
ஓகே.
அவங்க நம்மளை வந்து அண்டர் ஆக்டராக வச்சுக்கிறாங்கன்னா சரி, அவங்க அப்படி பார்க்குறாங்க, பார்த்துட்டு போட்டோம், நமக்கு ஒன்றும் பிரச்சனை
Okay sir, super sir. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாவில் ஒரு கல்ச்சர் வந்து உருவாகி இருக்கு. அதாவது ஆல்ரெடி ரிலீஸ் ஆன படங்கள் ரீ ரிலீஸ் ஆகிட்டு இருக்கு. அந்த வகையில் உங்களுடைய படங்கள் ஏதாவது ரீ ரிலீஸ் ஆகணும்னு உங்களுக்கு ஆசை இருக்கா, இல்லை என்ன படம் ரீ ரிலீஸ் பண்ணால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இல்லை. நான் என் படத்தை திருப்பியே நான் பார்க்குறது இல்லை, நான் கலந்துருவேன். நான் என்ன படம் பண்ணாலும் அந்த டயத்தோடு சரி, அதுக்கப்புறம் அந்த படத்தை போட்டு பார்க்குறது கிடையாது. அதனால் எனக்கு என் படத்தை ரீ ரிலீஸ்லாம் நம்ம நடிக்கிற படத்தையே ஒழுங்காக ஓடணும்னா போதும். என்ன ரீ ரிலீஸு நம்ம அந்த டயத்தில் நடிக்கிற படம் மக்கள் ஏற்றுக்கிட்டாலே பெரிய சந்தோஷம். அதனால் அதில் தான் இருக்கோம் நம்ம re release.
Okay sir. Sir and உங்களை வந்து 2001ல மின்னேலையில் வந்து படத்தில் ஒரு சீனில் வந்து பார்த்துருப்போம். ஸோ அப்பத்துலேருந்து 2010 வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 10 இயர்ஸ் ஜேர்னி. அதுக்கப்புறம் தான் மைனால நீங்கள் ஹீரோவாக வந்து நடிக்கிறீங்க. அந்த 10 இயர்ஸ் ஜேர்னி எப்படி இருந்தது? அதுக்கப்புறம் இப்போ ஒரு 14 வருஷமாக வந்து நிறைய படங்கள் பண்ணிட்டீங்க, நிறைய நிறைய கதாபாத்திரம் பண்ணிட்டீங்க. இந்த 14 வருஷம் சினிமாவில் உங்களுக்கு என்ன கற்றுக் கொடுத்தது?
ஒன்றுங்க அதுக்குள்ள சம்பளம் கொடுத்தது. அப்போ 14 10 வருஷத்துக்கு முன்னாடி கேரக்டர் பண்ணும்போது சம்பளம் கம்மியாக இருந்துச்சு. ஹீரோ ஆனோடனே சம்பளம் கொஞ்சம் ஜாஸ்தி வந்திருக்கு, அவ்வளோதான் தவிர நடிப்பு இன்னும் ஒன்று தான், புரியுதுங்களா? அது வந்து ஆனால் அதே தானா நீங்கள் ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு புதுமையாக இருக்கிறது. சினிமா நடிகர்களுக்கு, சினிமா அதாவது ஆர்ட் ஃபார்மில் இருக்கிறவங்களுக்கே வந்து ஒரு விஷயம் என்ன, அவங்க ஒரு தாட் ப்ராசஸில் இருப்பாங்க. இன்னொரு கதை இப்போ என்னென்னா ஒன்றே நினச்சி பாருங்கள், விதார்த்தன் தனிப்பட்ட ஒருத்தனாக இருந்தால் அவன் வேறு ஏதோ பேங்க்லேயோ இல்லை ஏதோ ஒரு வேலையிலையோ நான் இருந்த டிரைவராகவோ ஏதோ ஒரு விஷயத்தில் இருந்தால் என் லைஃப்பில் தான் நான் ட்ராவல் ஆகியிருந்திருப்பேன். ஆனால் நான் ஒரு ஆக்டராக இருக்கிறதுனால பல கதைகள், பல கதாபாத்திரங்கள், ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வாழ்க்கை, ஒவ்வொரு மனிதரோட வாழ்க்கையை நம்ம வந்து கண்டிப்பாக அதை உணர்ந்து போகிறோம். அப்போ அந்த வாழ்க்கையாக ட்ராவல் ஆகிறோம். அது ஒரு பெரிய பாக்கியமாக நினைக்கிறேன். ஒரு பிறவியில் பல கதாபாத்திரங்களோட வாழ்கிறதுன்னு இருக்குல்ல, அது பெரிய பாக்கியம். அதனால் நடிகனாக இருக்கிறதுல வந்து எனக்கு பயங்கர சந்தோஷம். அதனால் சின்னதுலேருந்து பெருசுனா எனக்கு பெரிய மாற்றமே இல்லை. நான் அன்றைக்கி என்ன பண்ணனோ அதை தான் இன்றைக்கும் பண்ணுறேன், பெரிய விஷயம் இல்லை. எனக்கு சினிமா ஒன்று கொடுத்தது என்ன கொடுத்துருக்கு அப்படின்னா பணங்கள் கொடுத்துருக்கு. அடுத்து என்ன கொடுத்துருக்கு அப்படின்னா விதவிதமான கதாபாத்திரங்கள்.
ஒரு நாளில் ட்ராவல் பண்ணக்கூடிய ஒரு ஸ்டோரி, அதில் நீங்கள் நிறைய நாள் ஷூட் போய் நடிச்சிருப்பீங்க. எப்படி இருந்தது ஓவராலாக இந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்தது உங்களுக்கு?
ஷூட்டிங் போகிறதுக்கு முன்னாடி லைக் நைட் ஷூட்டு ஃபுல்லாகவே முன்னாடியே சொல்லிட்டாங்க, ஃபுல்லாகவே நைட் ஷூட்ஸ் தான் இருக்கும் அப்படின்னு. நைட் ஷூட்டாக இருக்க போது அப்படின்னு யோசிச்சுட்டு தான் போனேன். பட் ஆனால் அவ்வளோ டேக்கிள்டாக ஒன்றும் தெரியல. It was easy only. ரொம்ப கஷ்டமாக தெரில. சார் கிட்டேருந்து நிறைய கற்றுக்கிட்டேன். ட்ராவல் டைரிஸ், அப்புறம் நிறைய அவரோட ஷூட்டிங் எக்ஸ்பீரியன்ஸ் அதெல்லாம் நிறைய எனக்கு ஷேர் பண்ணியிருக்காங்க ஷூட்டிங் டைம்ஸில். ஸோ ஈஸியாக தான் இருந்தது. கஷ்டமாக எதுவுமே தெரியல. லைக் என்னோட ஸ்டைலில் நான் என்ன பண்ணாலும் சார் will agree. Okay இது ஓகே, இது ஓகே, இது ஓகே தான். எனக்குமே பெருசாக கரெக்ஷன்ஸே சொன்னதே இல்லை சார். உங்கள் ஸ்டைலில் என்ன வருதோ நீங்கள் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி தான் த்ரூ அவுட்டாகவே நாங்கள் போனோம்.
இப்போ விதார்த் சார் கூட தான் உங்களுக்கு நிறைய காம்பினேஷன் சீன்ஸ் இருந்திருக்கும். ஸோ சார் வந்து எப்படி ஆக்ட் பண்ணுவாருன்னு நமக்கு தெரியும். ஸோ அவர் கூட காம்பினேஷன் சீன்ஸ் இருக்கும்போது உங்களுக்கு எப்படி இருக்கும்? ஸோ நீங்க எப்படி அதுக்கு வந்து ப்ராக்டிஸ் பண்ணிட்டு போவீங்க பிஃபோரா?
ஃபஸ்ட்டு போகிறதுக்கு முன்னாடி ஒரு நர்வஸ்னஸ் இருக்கும்ல, ஐயோ ஃபஸ்ட் டே ஷூட்டில் எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி இது இருந்துச்சு. பட் ஆனால் எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் வைஸ் நான் டேக் ஸ்டார்ட் ஆனதுக்கப்புறம் எனக்கு பெருசாக நம்ம விதார்த் சார் கூட ஆக்ட் பண்ணுறோம் அப்படின்ற தயக்கம் இருந்தது. வந்து சாருக்கு கூட நடித்ததுக்கப்புறம் எனக்கு அந்த ஒரு மைண்ட் ப்ராசஸ்லேருந்தே போயிடுச்சு. ஒரு டிஃப்ரெண்ட்டாகவே தெரியல. You was so easy and so humble.
லைக் நிறைய கற்றுக் கொடுக்கறதா இருக்கட்டும், லைக் ஜோவியலாக இருக்கிறதாகட்டும், எனக்கு பெருசாக ரொம்ப ஸ்டபன்னாக ரொம்ப பயந்துட்டு இருந்தது வந்து ஜாலியாக இருந்துச்சு.
ஆனால் இது பெரிய கொடுமை, ஒருத்தர் உட்கார வச்சுட்டு ஒருத்தரை பற்றி பேசுறது. எனக்கு நான் என்ன ரியாக்ட் எனக்கு என்ன
பட் உண்மைதான். லைக் சரி நான் அப்புறமா
இல்லை, எனக்கு ரியாக்ட் பண்ண என்ன இது ஆக்சுவலி என்ன அப்படின்னா ஆக்டருங்க, அவ்வளோதாங்க. அது வந்து ஜஸ்ட்டு இப்போ எனக்கும் சில சீனியர் ஆக்டர்ஸோடு பண்ணும்போது ஒரு தயக்கம் ஏற்படுறது காமன். அது ஒரு விஷயம், ஐயோ கரெக்டாக பண்ணுவாங்க, அவங்க பயங்கரமாக பண்ணுவாங்க. ஆனால் எல்லாருமே 5 நிமிஷத்தில் உடைச்சிருவாங்க. 5 மினிட்ஸ் அவங்க இவங்க இல்லை. இப்போ நான் ஒர்க் பண்ணதுலேயும் ஜோதிகா மேடத்து கூடயும் பண்ணும்போது இவங்களுக்கு ஒரு தயக்கம் வந்தால் எனக்கு ஒரு தயக்கம் அங்கே வந்துடும். ஆனால் அவங்க 2 நிமிஷத்தில் உடைச்சிருவாங்க. ஏன்னா அவங்க மைண்டில் இல்லை நம்ம க்ளீனாக போகணும். நான் பொதுவாக எந்த படம் போனாலும் சரி, அவங்க சீனியராக இருக்கட்டும் இல்லை புதுசாக வந்தவங்களா இருக்கட்டும், எனக்கு அந்த இதெல்லாம் இல்லை. முதல்ல அவங்க கூட மிங்கிள் ஆகிடணும். அப்போ தான் ஒரு ஒன்று ஒன்று நடக்கும், ஒரு சுவாரஸ்யமாக ஒரு விஷயம் நடக்கும். அதனால் வந்து எப்போதுமே பழக்கம் இல்லைன்னா நான் வெளியில் கூட நிறையா பேச மாட்டேன். பொதுவாக வந்து சம்மந்தம் இல்லைன்னா எங்கேயாவது ஒரு இடத்துல பார்த்தா ஆக்டர்ஸை பார்த்து எனக்கு தயக்கம் உண்டு. எனக்கு பேசுகிறது, எனக்கு பழகுனவங்கள்ட்ட தான் பேசுவேன், பழகாதவங்கள்ட்ட நான் பாட்டு போயிடுவேன். ஒரு படம் கமிட் பண்ணிட்டு ஷூட் பண்ணி இதான் இவங்களாம் இருக்காங்கன்னா அவங்க யாருன்னு பார்க்க கூட அவங்க சின்ன ஆக்டர் பெரிய ஆக்டர்லாம் இல்லை, எல்லாரையும் நானே தேடி போய் பேசுவேன். ஏன்னா நான் கம்ஃபர்ட்டாக இருக்கிறதுக்கு ஒரு விஷயம், எனக்கு என்னை நான் வந்து சரி பண்ணி வச்சுக்கிறதுக்கு அவங்க கூட இன்ட்ராக்ட் பண்ண ஆரம்பிப்பேன். அவங்க எந்த படங்கள்லையும் அது மாதிரி எல்லாருமே இதில் வந்து ஒரு நல்லாவே பண்ணியிருக்காங்க. நீங்கள் இல்லை வச்சு நீங்கள் எப்படி பண்ணீங்கன்னா கூட எனக்கு இவங்க சொல்கிற மாதிரி அப்படி தயங்கிலாம் நான் பார்க்கல. அவங்களுக்கு இருக்கலாம் இல்லைன்னு அது சொல்ல போய் சொல்கிறாங்கன்னு இல்லை, நான் பார்க்கல. அவங்க ரொம்ப ரொம்ப கான்ஃபிடெண்ட்டாக தான் உள்ளே வந்தாங்க. பார்த்ததுலேருந்து அப்படி தான் பண்ணாங்க. ஏன்னா பொதுவாக சொல்லும்போது நம்ம ஏதாவது சொல்ல
எனக்கு உள்ளுக்குள்ள இருந்தது பாஸ், வெளிக்காட்டல அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. லைக் எடுத்த உடனே நாங்க ரொமான்ஸ் சீன் தான் போனோம். சார் போய் கேட்டாங்க, சார் ஏன் எடுத்த உடனே வா சார் அப்படின்னாங்க. இல்ல போறோம் சார், நான் இதான் சார் இன்னைக்கு பிளான் பண்ணேன் அப்படின்னு சார் சொன்னாரு. ஓகேவா தான், லைக் we done.
நமக்கு வராது இல்லை, அதனால் அப்படி பார்த்தாலும் நமக்கு வராது வராது.
விதார்த் சார்த்தை பொறுத்த அளவுக்கு அவர் தனியாக ஸ்கோர் என்றைக்குமே பண்ண மாட்டார். அது இப்போ இல்லை, நான் முதலே பார்த்துருக்கேன்.
Equal space.
இப்போ நான் இந்த சீனில் இப்போ 4 பேர் நடிக்கிறோன்னா அவர் மட்டும் ஸ்கோர் பண்ணிட்டு போய் ஓரமாக போக மாட்டார். கோஆர்டிஸ்ட்டும் நல்லா பண்ணணுங்கிறதுனால அவங்களுக்கும் அந்த சில டிப்ஸ்லாம் கொடுப்பார். அதனால என்னென்னா அவங்க கொஞ்ச நேரத்துலேயே ரொம்ப நார்மலாகிடுவாங்க.
சில டைலாக்ஸுமே வரும்போது நீங்க இதை சொல்லுங்களேன், நீங்க இது சொன்னீங்கன்னா இன்னும் சூப்பரா இருக்கும் ஃப்ரேமுக்கு அப்படின்ற மாதிரியான சீன்ஸ்லாம் கூட இருந்தது. பட் சாருக்கு வந்து எனக்கு சார் வந்து நீங்க சொன்னா இது கரெக்டா இருக்கும், இந்த சீனுக்கு நீங்க சொல்றது தான் கரெக்ட் அப்படின்ற மாதிரியும் எனக்கு நிறைய ஸ்பேஸ் கொடுத்துருந்தாங்க. அது எவ்வளோ பேர் பண்ணுவாங்கன்னு தெரியல, பட் ஆனா எனக்கு சார் அந்த ஸ்பேஸ் கொடுத்துருந்தாங்க.
இருக்கப்பட்டரில் வந்து நீங்கள் ஒரு டைலாக் ஒரு சிங்கிள் டேக் போயிருக்கும், ஒரு 2 நிமிஷம் பேசியிருப்பீங்க. அதாவது ஒரு மிடில் கிளாஸ்,
2 4 4 நிமிஷம் 36 செகண்டு.
ஓகே 4 நிமிஷம் 30. அதில் வந்து ஒரு மிடில் கிளாஸ் பையனோட லைஃப், அதாவது ஒரு பிஸ்னஸ் அவங்களோட லைஃப்பை ஒரு 4.5 நிமிஷம் நீங்கள் சிங்கிள் டேக்கில் பேசியிருக்கீங்க. அதுக்கான அப்ரிசியேஷன் பயங்கரமாக வந்திருக்கு. ஸோ அந்த டேக்குக்கு நீங்க எவ்வளோ முன்னாடி ப்ரிப்பேர் பண்ணீங்க? ப்ளஸ் அந்த டைலாக்ஸ் நீங்க பேசும்போது அது வந்து நம்ம எந்த அளவுக்கு இன்வால்வ் ஆகுறோமோ அந்த அளவுக்கு அது வந்து வெளியும் வரும் இல்லையா? ஸோ அதை பத்தி சொல்ல முடியும், அந்த எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண சொல்லுங்க.
இல்லை, நான் ஆக்சுவலி பொதுவாக நான் ரொம்ப மனப்பாடம் பண்ண மாட்டேன். அதில் ரொம்ப ஃபோக்கஸ் வைக்க மாட்டேன். கண்டென்ட்டு என்னெல்லாம் விஷயம் அப்படி போகலான்னு. சில டைலாக்ஸ் வந்து அவங்க அழகாக ஒரு விதத்தில் எழுதியிருந்தாலே அது அப்படியே உள் வாங்கிடும். சில இது வந்து எங்கேயாவது நம்ம ரிதம் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதத்தில் இருக்குது பேசுகிற வார்த்தைகள். சில வார்த்தைகள் நம்ம யூஸ் பண்ண இருக்கவே மாட்டோம். சில பேர் வேறு மாதிரி பேசுவோம். அப்போ அதில் எழுதியிருப்பாங்க. அது எங்கேயா நம்ம பிரேக் ஆகிடக்கூடாது, அவங்க எழுதுனது வரணுங்கிறத ரொம்ப கேட்பேன். இது அப்படியே இருக்கட்டுமா, இல்லை நான் என்னோடய சில இயக்குனர் அப்படியே இருக்கட்டும் அதான் வேணும்னு. யுவராஜ் வந்து பார் பெருசாக சேஞ்ச் இல்லைன்னா பரவாயில்ல அப்படி இருக்குன்னா, ஆனால் நான் அப்படியே தான் பேசினேன். அது அதில் ஒரு ரிதத்துக்குள்ளே இருந்தது. அப்புறம் வந்து இது வந்து சிங்கிள் டேக்கு அப்படிங்கிற ஒரு சிங்கிள் ஷாட் அப்படிங்கிற ஐடியாலாம் இல்லை. அதுக்கு முன்னாடி அவன் மேலே ஒரு நெகட்டிவ் ஷேடோ இருந்துகிட்ருக்கும். ஏன்னா அவன் மனைவியை வந்து அவன் பார்க்குற விதங்கள் இருக்கு இல்லையா, அது வந்து கண்டிப்பாக நார்மல் ஆடியன்ஸுக்கு வந்து என்ன இப்படி பண்ணுறான், அவன் இப்படி இருக்கா, அவன் இப்படி பண்ணுறானேங்கிற ஒரு வெறுப்பு இருந்துகிட்ருக்கும். அந்த வெறுப்பை உடைக்கிற இடம் அந்த எனக்கு அதுதான் தெரிஞ்சுது. அப்போது ஆடியன்ஸ் வந்து அதுலேருந்து வெளியில் போகக்கூடாது. அப்போ என்ன பண்ணலாம் அப்படிங்கும்போது நான் வந்து அதை கோ டைரக்டரை கேரவனில் கூப்பிட்டு இப்படி பண்ணலாமா அப்படின்னு சொல்லி ரொம்ப இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்கோம்ல இந்த தன்மைக்குள்ளே ஒரு ட்ராவல் பண்ண அப்புறம் 2-3 விதமாக பேசி காட்டினேன். அவன் இதில் பார்த்துட்டு என்னங்க இவர் என்னமோ பண்ணுறாரு. அவன் சொல்கிறான், இல்லை இது ரொம்ப நல்லா இருக்குது, ஆனால் படமே இப்படி பண்ணணும், ஏன்னா அவ்வளோ லைவாக இருக்கும். இப்போ நீங்கள் இது எவ்வளோ லைவுன்னு நான் சொல்கிறது நார்மலாக ஒரு கான்வர்சேஷன் இருக்கும், அப்படி இருந்தது. ஐயோ இது பயங்கரமாக இருக்குது, ஆனால் இது இப்போ இந்த மூடில் ஒரு படம் பண்ணலான்னு தோணுது அப்படின்னா அப்புறம் விட்டுட்டோம், அதை அப்படியே மறந்துட்டோம். அப்புறம் மறுநாள் வந்து அது காலையில் ஷூட்டு போகலாம் அப்படின்னா நான் வந்து யுவராஜை கேட்குறேன், மாமா என்ன பண்ணலாம் அப்படின்னு. நீ என்ன பண்ணலான் இருக்க? இல்லை இல்லை நான் பண்ணுறதுக்கிட்ட உனக்கு என்ன வேணும், எனக்கு தேவை வந்து டைரக்டருக்கு என்ன தேவைங்கிறது தான். அவன் வந்து இப்படி உட்காந்து சொல்ல ஆரம்பிக்கும் போதே அவன் கண்ணில் தண்ணி வருது, நாக்கு இழுக்குது, ஒரு மாதிரி அப்படி அப்படி ஆகுறான். அப்படி கையை பிடிச்ச சரி போ அப்படின்னு. அவன் என்ன சொல்ல வரான்னு நல்லா மைண்டில் டச் பண்ண முடிஞ்சுது. நீ போ அப்படின்ட்டேன். ஒன்றே ஒன்று சொன்னேன், கட்டு மட்டும் சொல்லாத, அதை மட்டும் சொல்லாத, நான் கையை தூக்கிடுறேன் அப்படின்னு. இல்லை, ஏன்னா இடையில பிரேக் ஆச்சு அப்படின்னா கூட அதுவும் ஒரு மூடாக க்ரியேட் பண்ணும். அதை மட்டும் சொல்லிடாது, ஏதோ உனக்கு டிஸ்டர்ப் இருந்தால் கூட கட்டு சொல்லாத அப்படின்னா ரைட் போ அப்படின்னு அப்படி அப்படி ஆரம்பிச்சது தான்.
அது ஆரம்பித்து அப்படியே வந்து நின்று அப்படியே முடிஞ்சு அப்படியே போகுது, அப்படியே போகுது. அவனும் இல்லை, அவன் கட்டு சொல்ல, அவன் அப்படி இருந்தால் அவனே எடுத்துகிட்டு வந்தான். கட்டு யார் சொன்னான்னா ஆடியன்ஸ் யார் டெக்னீஷியன்ஸ்லாம் பார்த்துருந்தாலும் அவங்கெல்லாம் கிளாப் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதுதான் கட்டாக மாறிச்சு. யாருமே கட்டு சொல்ல, டெக்னீஷியன்ஸ் எல்லாம் முடிஞ்ச ஹோல் டீமும் கிளாப் பண்ணுச்சு. நான் பேசாமல் இருந்தேன். அப்புறம் மானிட்டரை போய் பார்க்குறாங்க, ரெண்டு தரம் பார்க்குறாங்க. இவங்க ஸ்ரதா வந்து அப்படி ஒரு மாதிரி தகச்சு என்ன இப்படி பண்ணிட்டீங்கன்னு ஒரு மாதிரி நிற்கிறாங்க. அப்படியே இருந்துகிட்டே இருந்தேன். திடீர்னு வந்து செம்மங்க பயங்கரமாக இருக்குது அப்படின்னா அவன் தான் பார்க்குறியா? நான் பார்க்கல, எனக்கு தேவையில்லை, உனக்கு ஓகே ஓகே. கிட்டக்கு வந்து உட்காந்துட்டு வேறு என்ன பண்ணலாம், என்ன சொல்லு அப்படின்னா, இல்லை நான் இன்னொரு டேக் போகலாமா அப்படின்னா, போகலாம், என்ன வேணும் அப்படின்னா, இல்லை எனக்கு இல்லை மாமா எனக்கு நல்லா இருக்குது, இது என்னன்னு எனக்கு சொல்ல தெரில, இன்னொரு டேக் போகலாமே, ஒன்று எடுப்போமே அப்படின்னா, சரி வா அப்படின்னா இன்னொரு டேக்கு. அப்படி போயிட்டு இருக்கும்போதே எனக்கு முதல் தான் அளவுகோல் தெரியுதுல்ல, அப்படி போயிட்டுருக்கையிலே ஸ்டாப்பாக தான் அவன் டக்குன்னு கட்டுன்ட்டான். அது அந்த இதே யூஸ் பண்ணவே வேண்டாம், அந்த சிங்கிள் டேக் தான், அது single shot First take தான், அதுக்கு டேக்கே போகல.
First take clear.
ரெண்டாவது டேக் ஆரம்பிச்சுன்னா கட் பண்ணிட்டோம். அது எல்லோரும் ஓகேன்னா அப்புறம் விட்டாச்சு. விட்டுட்டு அதை பற்றி எல்லோரும் பேசுகிறாங்க, ஆனால் நான் பார்க்கவே இல்லை. ஆனால் எனக்கு ஆர்வம் இருக்குது அதை பார்க்கணுன்னு, அது எனக்கு டிஸ்டர்ப் பண்ணணும்னு தெரியும். நான் இதோட இன்னும் பண்ணலாம் இன்னும் பண்ணலான்னு தோணும்.
So
அப்புறம் நான் டப்பிங்கும் போது தான் பார்த்தேன். பார்த்துட்டு இந்த இடத்த இப்படி போயிருக்கலாம்ல அப்படிலாம் எனக்கு ஒரு சில ஐடியாலாம் தோணுச்சு. இது நல்லா இருக்குது பாரு அப்படின்னா, அது ஆக்சுவலி டைரக்டரோட கான்ஃபிடென்ட் தான், அதுதான் மக்கள் கொண்டாடினாங்க. அது எல்லாமே அவர் தான், டைரக்டர் தான் அப்படி எழுதியிருக்காருல்ல.
okay sir, super sir. Sir, இப்போது சமீபத்தில் ஒரு பேட்டியில் வந்து சொல்லியிருந்தீங்க, என் பொண்ணெல்லாம் வந்து நீ என்ன நடிகனா அப்படின்லாம் அவங்களுக்கு இந்த கிளிப்பிங் போட்டு காட்டியிருந்தீங்களா, இல்லை வீட்டில் யாருன்னா அதை காட்டியிருக்காங்களா?
இல்லை வீடு என் பொண்ணு பார்த்துருக்கா. இல்லை என் பொண்ணு வந்து என்னை பிடிக்கும். அஃப்கோர்ஸ் அப்பாவை பிடிக்காத பொண்ணு யார் இருக்கா, எல்லா குழந்தைக்கும் பிடிக்கும். அவளுக்கு ரொம்ப பிடிச்சது வந்து கமர்ஷியல் ஆக்ஷன் மூவிஸ்.
ஓகே,
அது எல்லாருக்கும் பிடிக்கிறது. எனக்கே ரொம்ப பிடிக்கும் ஆக்ஷன். நான் ரொம்ப பார்ப்பேங்க ஆக்ஷன் படங்கள் வந்து. எனக்கு அது கரெக்டான லீடு இருந்தால் போதும், பயங்கரமாக எனக்கும் பிடிக்கும். ஏன்னா சின்ன வயசுலேருந்து Jackie Chan, Arjun sir, Vijayakanth sir மன்றத்தில் இருந்தேன். நம்ம ஆக்ஷன் படங்கள் தான் நம்ம பார்ப்போம். ஆனால் நம்ம படமாக தேர்ந்தெடுத்து நடிகனாக வரும்போது நமக்கு இந்த மாதிரி மூவிஸ் மேலே நமக்கு ஒரு நாட்டம் ஜாஸ்தி இருக்குது, பண்ணுறோம். அதனால் ஆக்ஷன் பிடிக்காமல் இல்லை. என் பொண்ணுக்கு அந்த படம் பார்த்ததில்ல, அவளுக்கு ஒரு ஆக்ஷன் படம் பண்ணணும் அப்படின்னு நானும் வெயிட்டிங். ஒரு ஆக்ஷன் இப்போ ஒரு படம் பண்ணிகிட்ருக்கிறேன். அதுவும் நான் ஆக்ஷன் பண்ணால் எப்படி ஒரு நான்னா விதார்த்து இல்லை, விதார்த்து இல்லை, விதார்த்து படங்கள் நல்லா இருக்கும்னு ஒன்று இருக்குல்ல, அந்த நல்லா இருக்கிற படத்தில் ஒரு ஆக்ஷன் இருந்தால் எப்படி இருக்கும், அப்படி இருக்கும்.
அந்த கேரக்டர்
பார்ப்போம் மக்கள் என்ன பிளான் பண்ணுறாங்கன்னு.
மக்கள் கண்டிப்பாக வந்து அவங்களுக்கான கலைஞனை எப்பயுமே அவங்க கொண்டாடிட்டு தான் இருக்காங்க.
ம்
லாந்தர் படத்தையும் சரி உங்களையும் சரி ஜூன் 21ல இருந்து கொண்டாடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தினமலர் சார்பாக வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறோம். Thank you so much.
Thank you.
thank you, நன்றி, thank you.
Thank you.